அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் Karthikeyan, Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபிஜித் நட்சத்திர நேரம் வழிபாட்டு முறை. வாழ்க்கையில் நமக்கு நிறைவேறாத எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் போன்ற அனைத்தையுமே நிறைவேற்றி தருகின்ற அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரம். அதுவும் இந்த முறை வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூடுதலான விசேஷமான நாள் என்று சொல்லலாம். ஒரு மிராக்கலாக கூட நினச்சிக்கலாம் இதை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான நாட்களில் இது வந்திருக்கு. ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை அன்னைக்கே வந்திருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட சக்தியும் நமது முன்னோர்களின் அனுகிரகங்களும் சேர்த்து கிடைத்திருக்கக்கூடிய பொன்னான நாள் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக அந்த 24 நிமிஷத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விடாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நிச்சயமாக அந்த 24 நிமிடத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். அந்த நேரத்தை பற்றிய மிக முக்கியமான பதிவை தான் இந்த வீடியோவில் சொல்லப்போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா விதமான ஆன்மீக பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் எல்லாருக்கும் பொதுவாக தெரியும். ஆனால் தெரியாத ஒரு நட்சத்திரம் தான் இந்த 28வது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் இடையில் உள்ள இந்த சூட்சமமான நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் மற்றும் 2ஆம் பாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நட்சத்திரம். பிரம்மனுடைய சொரூபமான இந்த நட்சத்திர ஸ்தானம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகில் இருக்கு என்று மகாபாரதத்தில் ஒரு கதையே இருக்கு. இந்த நட்சத்திரத்தோட மகிமை மகாபாரதத்தில் இடம்பெற்றிருக்கு. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன்னாடி சகுனி வந்து சகாதேவன் கிட்ட போய் எந்த நேரத்தில் போர் ஆரம்பித்தால் வெற்றி பெற முடியும் என்று கேட்டுக்கொண்டு வா என்று அனுப்பியிருக்கிறார். அப்போ ஜோதிடத்தில் வல்லுநராக திகழ்ந்த சகாதேவன் உண்மையை மறைக்காமல் தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் கூட நாம உண்மையைத்தான் சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வெற்றி பெறக்கூடிய அற்புதமான அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருதோ அந்த நேரத்தை குறிச்சி கொடுத்து அனுப்பினாராம். இதை பார்த்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அந்த நட்சத்திரத்துல கண்டிப்பா அவங்க போர் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிறனால வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்து கொண்டாராம். அதனால தான் போர் தொடங்குற நேரத்துல நட்சத்திரத்தோட பலம் இல்லாதனால கௌரவர்கள் போரில் தோற்று போனாங்க. கௌரவர்கள் போரில் தோற்று போனாங்கன்னு மகாபாரதத்திலேயே ஒரு கதையே இருக்கு. இதுதான் அந்த நட்சத்திரத்தோடைய பெருமையும் அந்த யோகத்தையும் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தகவல். நிச்சயமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல அவங்க போரை மட்டும் தொடங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க, கண்டிப்பா வெற்றி பெற்றிருப்பாங்க. யாராக இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அவங்க நினைக்கிறது கண்டிப்பா 100% நடந்து அது வெற்றியில் தான் முடியும். அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா அந்த நட்சத்திரத்தை எடுத்து மறைச்சி வச்சார். ஆனால் இந்த போர் எல்லாமே முடிஞ்ச பிறகு தேவர்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டாங்க, திரும்பி அந்த நட்சத்திரத்தை அதே இடத்தில் வையுங்க என்று. ஆனால் வரக்கூடிய கலியுகத்தில் மனிதர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய தவறுகள் செய்வாங்க. நீங்க நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா எப்படி நமக்கு நல்லது நடக்குதோ அதே மாதிரி கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தினாலும் அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். ஏன்னா இந்த நேரத்துல நீங்க எதை தொட்டாலும் எதை செஞ்சாலும் எதை வேண்டினாலும் கூட கண்டிப்பாக இந்த நேரத்தில் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், நடக்கும் என்பது ஐதீகம். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை மறைத்தே வச்சுட்டாரு. திரும்பவும் தேவர்கள் மன்றாடி கேட்டதினாலும் அந்த நட்சத்திரத்தை வெறும் 24 நிமிடங்கள் மட்டுமே பிரகாசிக்குமாறு வச்சிருக்கிறாரு. அந்த 24 நிமிடங்கள் மட்டும் நட்சத்திரமானது நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நட்சத்திரத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த நட்சத்திரத்துல யார் ஒருவர் பிறக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியாளர்களாகவே மட்டும்தான் இருப்பாங்க. தோல்வி என்பது அவங்க வாழ்க்கையிலேயே இருக்காது. அப்படிப்பட்ட இந்த நட்சத்திர வேலையில நாம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் கண்டிப்பா நன்மையில் முடியும். அந்த நேரத்துல உங்களுக்கு அஷ்டமி, நவமி, ராகு, யமகண்டம் அது மாதிரி எந்த ஒரு நேரம் வந்தாலும் நமக்கு தடங்களே கிடையாது. உத்திராடம் நட்சத்திரத்துக்கு கணபதியும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு பெருமாளும் இந்த இரண்டு கடவுளையும் வணங்கிட்டு இந்த நேரத்துல எந்த ஒரு காரியம் செய்தாலும் நமக்கு வெற்றியில் தான் முடியுங்க.
அப்படிப்பட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு இந்த மாதம் சரியாக எப்போ வரும்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 8:08 இருந்து 8:32 வரை இருக்கு. இந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு, அல்லது கிருஷ்ண பகவான் படம் இல்லைன்னா பெருமாள் படத்தை வச்சு நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபடலாம். இல்லைங்க எங்கிட்ட கிருஷ்ணர் படமும் இல்லை பெருமாள் படமும் இல்லை அப்படின்னா, நீங்கள் ஒரு தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, அந்த தீபத்தோடைய சுடரை வந்து ஸ்ரீ கிருஷ்ண பகவானா கிருஷ்ண பரமாத்மாவா நினச்சி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை ஸ்ரீ கிருஷ்ணராக நினைத்து உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு சொல்லணும். இந்த 24 நிமிடங்களும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கணும். வேற மாற்றி மாற்றி கோரிக்கைகளை வைக்கக்கூடாது. வேற ஏதும் எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவான விஷயங்கள், இது நடக்குமா நடக்காதா என்ற கேள்வி அப்புறம் சந்தேகம் உங்கள் மனசில் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஏன்னா நாம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கடவுள் நிலையை கடவுள்கிட்ட நம்மளோட கோரிக்கைகளையும் வேண்டுதலையும் வைக்கும் போது முழுமையான பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் தான் நான் செயல்படணும். ஏன்னா அந்த நம்பிக்கையை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற ஒரு முதல் படியை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் நம்மளுடைய தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் குடும்பத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், கணவருக்கு ஒரு உயர்வான பொசிஷன் இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், தீராத வியாதிகள் தீரணும், அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் குடும்பத்தில் இருக்குது. அது மாதிரியான எந்த ஒரு வேண்டுதலும் இந்த நேரத்தில் வச்சாலும் நீண்ட நாள் நடக்காத காரியத்தை கூட நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதே போல நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். ரொம்ப அநியாயமாக இருக்கிறது, அடுத்தவங்க கெட்டு போகிறது, அது மாதிரியா நினச்சிக்கிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு எதிர்மறையான உள்ள விஷயங்கள் திருப்பி நமக்கே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துடும். அதனால தான் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நல்ல பாசிட்டிவான விஷயங்களை நினச்சி வேண்டி அந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் அபிஜித் நட்சத்திரத்துக்கிட்டையும் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கணும்னு வேண்டிக்கணும். அதனால் இந்த அற்புதமான நேரத்தை எக்காரணத்தும் கொண்டு தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கான அந்த ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்கள், இல்லைன்னா பெருமாளுடைய மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ஓம் ஸ்ரீ கிருஷ்ணர் போற்றி என்று சொல்லலாம். இந்த அபிஜித் நேரத்தில் என்னை கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகம் என்னங்கிற சொல்கிறேன். இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்குன்னே ஒரு மந்திரம் இருக்குது. அந்த ஒரு மந்திரத்தை தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த 24 நிமிடங்கள் தொடங்கும் போது இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலை ஆத்மார்த்தமாக வைக்கலாம். அப்படிப்பட்ட அபிஜித் நட்சத்திரத்துக்கான அந்த ஸ்லோகம் அபிஜித் ஸ்துதி. அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நக்ஷத்திரனாம் நாததீய ஜோதினாம் நளகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவ தவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த ஒரு ஸ்லோகத்தை 3 முறை சொல்லி உங்கள் வேண்டுதலை வச்சு பாருங்க. நல்லெண்ணெயோ அல்லது நெய் தீபமோ நீங்கள் ஏற்றி வழிபடலாம். ஏற்றினா ரொம்ப விசேஷம். என்ன பூக்கள் வைக்கணும், எந்த பூக்களை வைக்கிறனாலும் வைக்கலாம். என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சுக்கிட்டு சுவாமிக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். கல்கண்டு, சர்க்கரை, இல்லைன்னா ஒரு பஞ்ச பாத்திரத்தில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலையும் வச்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த பிரபஞ்சத்திடம் அந்த பிரபஞ்சத்தோட சக்தியோட சேர்ந்து கண்டிப்பாக இது நடக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நாம் நம்பிக்கையோட பக்தியோட எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்பு தான் கொடுக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும். அதனால் நம்பிக்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பரிகாரம் அல்லது பூஜையாக இருந்தாலும் நம்பிக்கையோட செய்தால்தான் அதற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி பாருங்க. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த ஒரு நாள் நானும் என்னுடைய யூடியூப் சேனலில் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு எளிய பூஜை முறையை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உண்டான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நாங்களும் வேண்டிக்கிறோம். அதுவும் இந்த மாதம் அமாவாசை திதியோட வந்திருப்பதால் கண்டிப்பாக குலதெய்வத்தோட அனுகிரகத்தையும் குலதெய்வத்திற்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நமது முன்னோர்கள்கிட்டையும் ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் இப்படி வேண்டி பாருங்க.
இதுவரைக்கும் நடக்காத ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதை நீங்களே பார்ப்பீங்க. தொடர்ந்து நம்ம குடும்பத்தில் நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த 24 நிமிஷத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிங்க. அவங்களும் இதை பார்த்து பயன் பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற விஷயத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய எல்லா விதமான ஆன்மீக பதிவுகளும் விரைவில் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி ஆன்மீக பதிவுகளை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து பயனடைவீங்க. வாழ்க வளமுடன். நற்பவி. நன்றி, வணக்கம்.